Welcome to RUSICHU SAPDUNGA videos.
Hello friends, நம்ம சேனலுக்காக சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் வாட்டர்மெலான் ஐஸ்கிரீம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் வீட்டிலையே சூப்பராக நல்லா டேஸ்டியாக எப்படி செய்யலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐ வாட்டர்மெலன் ஐஸ்கிரீமா எனக்கா?
ஆமாம் செல்லம், போன வீடியோ உனக்கு பிடிக்கலல்ல, உனக்காக ஸ்பெஷலாக அம்மா வாட்டர்மெலான் ஐஸ்கிரீம் நல்லா டேஸ்டியாக சூப்பராக பண்ணியிருக்கேன். சென்னையில் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம உடம்புல உள்ள நீர்ச்சத்து அத்தனையுமே இந்த சூரிய பகவான் உறிஞ்சி தள்ளிடுவார். அதனால் நம்ம வந்து இது மாதிரி நீர்ச்சத்து உள்ள பழங்களை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல நீர்ச்சத்தை நம்ம தக்க வச்சுக்க முடியும். சுகர் உள்ளவங்க இதை சாப்பிட்லாமா அப்படின்னு உங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் இருக்கும். நம்ம ஒன்றும் மூணு பழம் நாலு பழம் சாப்பிட போகிறதில்ல, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கீற்று சாப்பிடுவோம். அதனால் சுகர் உள்ளவங்க சாப்பிட்லாம், பயப்படவே தேவையில்ல. இந்த பழத்தில் அரை பழம் கூட சாப்பிட்லாம், பயப்படவே தேவையில்ல, சுகர்லாம் ஏறாது. இந்த வாட்டர் மிலானில் உள்ள அந்த கொட்டையெல்லாம் இருக்குது பாருங்கள், அது கூட நீங்கள் வெயிலெல்லாம் நல்லா காய வச்சு பொடி பண்ணி ஹேரில் நீங்கள் போட்டிங்கன்னா ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்கும். நல்லா அவ்வளோ இந்த வாட்டர் மிலான் வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு, ஃபேஸுக்கும். இதை வந்து நீங்கள் அப்படியே கையிலே கையிலே புழிஞ்சிட்டு அந்த ஜூஸ் எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா ஃபேஸ் நல்லா ஷைனிங்காக இருக்கும். இதை நல்லா மிக்சியில் இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு அதை மிக்சி ஜாரில் நம்ம அடிச்சுட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா இது மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. வெயில் காலத்துக்கு இந்த வாட்டர் மிலான் நம்மளுக்கு அவ்வளோ யூஸு. மில்க் மெய்டு அது வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக. இப்போ கடையிலலாம் வந்து எசன்ஸ் சேர்ப்பாங்க, நம்ம வந்து இது மாதிரி நேரடியாக நீங்கள் மில்க் மெய்டு சேர்க்குறதுனால அந்த ஃப்ளேவர் வந்து நம்ம கடையில் உள்ள ஐஸ்கிரீம் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாட்டர் மிலான், மில்க் மெய்ட், அப்புறம் வாசனைக்காக இந்த ரோஸ் வாட்டர் வந்து எதுக்கு நம்ம சேர்க்குறோன்னா, வாட்டர் மிலானில் ஒரு ஸ்மெல் ஒன்று வரும், அது வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்காது. அதனால் அப்புறம் அவாய்ட் பண்ணி உடம்புக்கு என்ன நல்லதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ரெண்டு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. இந்த ரோஸ் வாட்டர் வாசனைக்காக சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் அந்த rose water, sugar, Milkmaid, அவ்வளோதான். வேறு ஒன்றும் இதில் நம்ம ஒன்றும் பெரிய வேலைகள்லாம் இல்லை. ஸ்கூலில் குழந்தைங்க வீட்டில் இருப்பாங்க, எதடா சாப்பிட்லான்னு குழந்தைங்க வந்து நம்ம வீட்டில் வந்து அம்மா அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்ருப்பாங்க. நம்ம இது மாதிரி செஞ்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்க எடுத்து சாப்பிடுவாங்க. கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் நம்ம இது மாதிரி ஈஸியான மெத்தடு தான், ரொம்ப சிரமமே பட தேவையில்ல. கேஸில் போய் மணிக்கணக்கில் நிற்க தேவையில்ல. அதனால் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி கப்பில், இதெல்லாம் இந்த கப்பெலாம் வந்து ஐஸ்கிரீம் வாங்கின கப்பு தான், அதே கப்பெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த கப்லலாம் நான் வந்து ஒவ்வொரு கப்பு நம்ம இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வாட்டர் மிலான் அதில் ஊற்றிட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோன்னா குழந்தைங்க ஒவ்வொரு கப்பாக எடுத்து சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு அந்த கடையில் சாப்பிட்ற ஃபீலிங்கே வரும். அதுக்காகவே நான் வந்து இது மாதிரி குட்டி குட்டி கப்பில் இது மாதிரி நான் ட்ரை பண்ணேன். பெரிய பவுலில் கூட நம்ம ஊற்றி பண்ணலாம். இது மாதிரி இருக்கிறப்ப குழந்தைங்க அந்த கடையில் சாப்பிட்ற ஃபீலிங் வரும். அதுக்காக அது மாதிரி ட்ரை பண்ணேன். நல்லா டைட்டாக இது மாதிரி மூடிடுங்க. இது மாதிரி மூடிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு இப்போ உள்ள லேட்டஸ்ட் ஃப்ரிட்ஜுனால் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் போதும், ரொம்ப வேணாம், ஃபோர் ஹவர்ஸ் போதும். அதை மறுபடியும் ஃபோர் ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்துருங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சு. இப்போ ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், லைட்டாக தான் சாஃப்டாக இருக்கும். அந்த ஐஸ்கிரீம் மெத்தடு கரெக்டாக வராது. ஒரு டூ டைம் நம்ம இது மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை, ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை டூ டைம் வச்சு எடுக்கணும். எடுத்து மிக்சியில் மறுபடியும் அடிக்கணும். பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்தளவுக்கு கடையில் உள்ள ஐஸ்கிரீம் மாதிரி வராது. ஒரு ரெண்டு ரெண்டு தடவை மூணு தடவை நீங்கள் அடிச்சிங்கன்னா சிரமம் பார்க்காம நம்ம கடையில் எப்படி நம்ம வாங்கி சாப்பிட்றோமோ அதே டேஸ்ட்டில் அதே மெத்தடில் சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் திருப்பி செகண்ட் டைம் நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டேன். ஃபோர் ஹவர்ஸ் ஆகட்டும், திருப்பி எடுத்தாச்சு.
அம்மா, ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சா? கடையில் இருக்க மாதிரி டேஸ்ட்டாக இருக்குமா? சூப்பராக இருக்குமா?
சூப்பராக இருக்கும் நீ தங்கம், அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாரு, அப்போ தான் உனக்கு தெரியும் இந்த watermelon ice cream. Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.
Thank you for வாட்சிங்.